அப்ப இப்படி உளுந்தாங்க. ஜஅலஹுல்லாஹு ஃபித்தாரைனி லனா இமாமன், அல்லாஹ் அவரை ஈருலகிலும் நமக்கு இமாமாக ஆக்குவானாக. என்ன ஒரு முட்டாள்தனமான துவா இது. ஈருலகிலும் அவரை நமக்கு இமாமாக ஆக்குவானாக. இவ்வளவு வேலை செஞ்சவரை நமக்கு இமாமான அவரோட சேர்ந்து நரகத்தான் போகணும். உயிர்ப்பிக்கிறவன் அல்லாஹ், எலும்புகளை உயிர்ப்பிப்பவன் யாரு? அல்லாஹ். இவன் என்ன அழைக்கான்? அங்க முஹிதீன் சுபான மௌலுதுல ரசூலுல்லாவை புகழும் போது அந்த முஹீல் இலாமி எலும்புகளுக்கு உயிர் கொடுப்பவரேங்கிறான். இங்க மீரா சாஹிப் மௌலுதுல கோயில் மாட்டை தின்று கொண்டு உயிரை கொடுத்தீங்க. ம் செய்கிற கள்ள வேலையெல்லாம் செஞ்சு கொண்டு அதுக்கு உயிர் கொடுத்து வர கொடுத்து போட்டு அவன் காலை உளுந்திருக்கான், வேற ஆசீர்வாதம் கொடுத்திருக்கார். இதுதான் மௌலுது. இதைத்தான் இந்த மீரான் ஷாஹிப் மௌலுது என்று நம்ம ஓதுறது. இதை நம்ம போல நம்மளை விமர்சிக்கிறீர்கள் என்ன? அப்போ சொல்லுங்க வேண்டாப்பா, இது என்ன இது, இது என்ன இது, இதை நிறுவிங்களும் பார்ப்போம். இதுக்குள்ள கொமெண்ட்ஸில் நம்மளுக்கு திட்டுறதுக்கு ஒரு கூட்டம், அவன் புளுத்து சாவுவான், அவிஞ்சு சாவுவான், ஓ உங்களுக்கு ஹக்க உண்மையை சொன்னால் இப்படி திட்டுவியல், அது அல்லாஹ் பலிக்க வைப்பானா? நீங்கள் கொமெண்ட்ஸ் வேறு இதுக்குள்ளே நமக்கு இவன் அப்படி செய்வான், அவன் சாவுவான், அழிய போகிறான். ஓ உங்களோட துவா கபுல் ஆகும், கிளி உங்களோட துவா. முதல் நீங்கள் இஸ்லாத்துக்கு வாங்க, உங்களோட துவா கபுல் ஆகுறதுக்கு. நீங்கள் இப்படி எழுதினா நாங்கள் அதை விமர்சிக்கப்படாதா? நீ மார்க்கத்துக்கு முறை நான் குர்ஆனுக்கு எதிராக எழுதியிருக்கேன் இந்த மௌலுதை, இதை பள்ளியில் வச்சுக்கிட்டு ஓதுறியா, தலை இல்லையா உங்களுக்கு, மூளை இல்லையா? இதை மௌலைமார் ஓதுறீங்களே, உங்களுக்கு அரபு தெரியாதா? இதுதான் இஸ்லாமா? நீங்க என்ன சொல்றது இஸ்லாமண்டா? அல்லாஹ் பாதுகாக்கணும். குர்ஆனுக்கு உங்களுக்கு சம்பந்தம் இல்லை, அவுட் வெளியில குஃபுரு. இது இது அப்படியே அடுத்த ஹிக்காயத்துக்கு போவோம். அல் ஹிகாயத்து சாதிசா, ஆறாவது கதை. கொஞ்சம் கதையை பார்ப்போம், இது ஃபுல்லாக நல்ல இன்ட்ரெஸ்டாக இருக்கும், முடிய முடிய கேட்டு கிரிக்கலாம். ஆறாவது கதை கொஞ்சம் சுவாரஸ்யமான கதை தானே. என்ன கதை அப்படின்னு சொன்னா, அன்னஹு அஹ்தாலி ஷேக் ரஹிமஹுல்லாஹ் இக்திராபன் அஹது மின நஜ்ஜாரி கப்காபா. ஒரு ஓடாவி இந்த ஷேக்குக்கு என்ன செஞ்சான்னு சொன்னா, ஒரு மிரிவடி கட்டையை அன்பளிப்பாக கொண்டாந்து கொடுத்தான். மிரிவடி கட்டைன்னா தெரியணும், ஆரம்ப காலத்தில் பலகையால் அந்த விரல் பெருவிரலுக்கு விரலுக்கு மாற்றத்துக்கு ஒரு குமிழ் ஒன்று வச்சு, ஒரு பட்டி ஒன்று வச்சு அதை போட்டுக்கு போவாங்க. மிரிவடி கட்டை ஆரம்ப காலம். சரி, மிரிவடி கட்டையை கொடுத்தான். எப்படி கொடுக்குறான் அந்த ஓடாவி, பிலா இஸ்பஇன் ஒலா ஷிராக்கின், விரல் மாற்றுற குமிழும் இல்லை வாரும் இல்லை. அப்போ வரும் பல அது உண்டு. அதை எப்படி அப்பா போட்டுக்கு போகிற சேக புகழ்ற மண்டோட்டு எங்கே கொண்டு வரான்னு பாருங்க.
விரல் மாட்டுறதுக்கு குமுளும் இல்லை, குதியில மாட்டி விடுறதுக்கு வாரும் இல்லை. மிருவடி கட்டண்டா என்ன ஒரு பலகத்துண்டு, பலகையில் காலை வச்சு போட்டு எடுத்தா என்ன செய்யணும்? பலகை தானே வரணும். ஆனால் சுபஹான் அல்லாஹ், ஃபமா ஸால யம்ஷி அலைஹி பிலா ஃபகாக்கின், அதை போட்டுக்கே தொடர்ந்து இருந்தார். அது காலோட ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு. ஷேகர் ரஹிமவுல்லா அந்த மிருவடி கட்டையை போட்டுக்கு போனார், அது கலண்டு உழல, விரலையும் மாட்டலை, பெல்ட்டும் போடலை, ஆனால் மிருவடி கட்டை காலோட இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இந்த கதையை எழுதுறான். இதை எழுதி போட்டு இப்போ என்ன எழுதுறான்டா, وهو الآن قدام باب روضته الخامس على طبق الذهب موضوع. இப்பையும் நாகூர் தர்காவுல அஞ்சாவது கதவுல தங்கத்தட்டில் அது வைக்கப்பட்டிருக்கிறது. وعلى قوائم العاج المنقش مرفوع, அலங்கரிக்கப்பட்ட தங்க பாதத்தில் அது அணியப்பட்டிருக்கிறது. وفي صفاح الورق الملفوف, வெள்ளி தகடுகளால் அது சுற்றப்பட்டிருக்கிறது. வபில் மசாபிஹில் மன்சூபத்தி ஹவாலஹி மஹ்ஃபூஃப், அதை சுற்றி அலங்கரிக்கப்பட்ட விளக்குகள் இருக்கிறது, குத்து விளக்குகள் எல்லாம் அதில் வைக்கப்பட்டிருக்கிறது. தெரியுமா? ம் அதை போட்டுக்க நடந்தான். இப்பவும் இருக்கிறான் நாகூர் தர்காவில். இதுதான் அற்புதம். ஷேഖோட அற்புதம் என்ன, விரல் இல்லாமல் பெல்ட்டும் இல்லாமல் செருப்பு போட்டுக்கு நடந்தான். ம் எடுங்க, இதை போட்டுக்கு நடந்தா அவுலியா. ரைட். அல் ஹிகாயத்து சாபியா, ஏழாவது கதை. ஏழாவது கதையை பாருங்க. அண்ணா ஷேக் ரஹிமவுல்லா பாத்த லைலத்தன் ஃபி கரியத்தி நத்தம். நந்தம் என்கிற ஒரு ஊர் இருக்கு இந்தியாவில். நந்தம் என்கிற அந்த ஊரில் ஒரு நாள் இரவு ஷேக் ரஹிமவுல்லா போய் தங்கினார். ஃபஸ்தத்அம அஹ்ல பைத்தி மின்ஹா லி லபீஹி தாஜினில் லபனல் முஹத்தம். அவர் என்ன செய்றாருண்டா, அவர் மான்குட்டிக்கு அந்த நந்தம் என்கிற ஊரில் ஒரு வீட்டில் பால் கொஞ்சம் தாங்க மானுக்கு கொடுக்கணும்னு கேட்டார். இவர் துறவியங்கானுகள், செருப்புக்கும் பெல்ட் இல்லைங்கானுகள், மானை வளர்த்துண்டு இவடத்தை பெல்ட்டி கொண்டு வருது. கல்யாணம் முடிக்கல, ஊர் ஊராக தான் சுற்றுறார், சீடர்கள் கூட கோயில் மாட்டை திங்க மர எலும்பிலிருந்து உருவாக்குறார். இப்படியே போனோன்னா செருப்பு இல்லாத வாரம் இல்லாத செருப்பு குடுவாடுது. அப்படியே போகக்கூட மான் எங்கேருந்து வந்தேன்னு சரியா திடீரென்று கதைக்குள்ள ஒரு மான் வருகுது. அதை கேட்கப்படலாம். அப்படியே மானுக்கு பால் கேட்க, ஒரு வீட்டில் பால் கேட்காது. நீ சும்மா தானே கேட்ட, அவன் விரும்பினா தானே தரலாம், தராட்டி அவனுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலாமா? எங்கடாப்பா இருக்குது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு தாய்வுக்கு போனாங்க, அடிச்சானுகள், கல்லால் அடிச்சானுகள். தாய்வு நகரத்தை அழிச்சு போட்டு வந்தாங்களா?
அவங்க இருக்கட்டும், அவ்வளோதான். இதுதான் நபி. நபி செஞ்சதா தான். கல்லாலையும் அடிச்சாங்க. இவருக்கு பால் இல்லைண்ட பாலை வச்சுக்கிட்டு இவருக்கு கொடுக்க அவர்கள் மறுத்து விட்டார்கள். ஓ கரிஹு என்சிலூஹு, இவர் அங்க தங்குறத அவர்கள் வெறுத்தார்கள், விரும்பவில்லை. உடனே ஷேகு ரஹ்மத்துல்லாஹி கோபம் வந்துட்டு கோபம் வந்துட்டு அவுலியாக்களை செப்பம். فقال لعل هذا البيت لا يوجد فيه اللبن فصار أهله من ذلك اليوم إلى الآن محرومين منه في السر والعلن. سبحان الله. அவரை வாயால் ஒரு சாபம் வந்துட்டான், இந்த வீட்டுக்காரர்களுக்கு எப்பவும் பாலே கிடைக்கப்படான்னுட்டார். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அவங்களுக்கு பால் கிடைக்கிற இல்லையா? ஐயா மாடு வளர்த்தா பால் கறக்காது, ஐயா பால் கேட்டு போனால் பால் இருக்காது, முடிச்சு வேண்டிக்கண்டா தண்ணியாக பேத்துரு. எப்படி கொஞ்சம் மா மானு கொண்ட மானுக்கு பாலை காய்ச்சி கொடுத்து வேண்டிட்டு குடியண்டாப்பா. மான் வளர்த்தா மானுக்கு காய்ச்சி கொடுத்தா வேண்டி கூட ஒரு வீட்டை கதவை தட்டி கொஞ்சம் பால் தாங்கம்மா, இல்லை இனி உங்களுக்கு பால் இல்லை. இது அவுலியா. ஏ இப்படியான கராமத்து பண்ணின அவுலியாவை சொல்லி போட்டு கடைசியில் ஒரு துவா, அஃபான் அல்லாஹு பி கரமிஹி மினல் மிஹனி வல் ஃபிதனி. அல்லாஹ் சோதனைகள் சிரமங்கள்ல இவருடைய சங்கையை கொண்டு அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான். இவரை சங்கை தான் தெரிஞ்சுது, பால் இல்லைன்றதுக்கே அழிச்சு போட்டு வந்தவர். இவரை சங்கையால நமக்கு பிரச்சனைகள் சோதனைகள் வந்து அல்லாஹ் பாதுகாக்கணுமா? அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்படி ஒரு கோபக்கார மனுஷன்கிட்ட இருக்கு. அப்ப இவர் ஒளியுள்ளான். இது ஒரு கதை. சுப்ஹானல்லாஹ். அடுத்தது இன்னொரு சாபம் பார்ப்போம். அல் ஹிகாயத்து சாமினா, எட்டாம் கதை, எட்டாவது கதை, இருபதாம் பக்கம் பாருங்க. அன்ன சேகர் ரஹிமஹுல்லா வ ஃபுகராவு, எல்லாம் குடும்பத்தோட போறார். அந்த ஃபுகரா சீடர்களோட இவர் என்ன செய்றாருண்டா, லம்மா அத்தவு அகுல கிர்கரா, கீழக்கரை என்கிற ஊருக்கு போறார். கீழக்கரை, இந்தியாவில் கீழக்கரை என்கிற இடத்துக்கு இவர் போறார். போன உடனே இஸ்தத்அமூஹும் ஃபஅபௌ அயுகத்திமூ லஹும் ஷையன் மினல் கிரா, அங்க போய் நீ எங்களுக்கு சாப்பாடு தாங்கன்னு கேட்டார். ஒருத்தரும் சாப்பாடு கொடுக்கல, ஒருத்தரும் சாப்பாடு கொடுக்கல. வலம் யூகிதூ லஹும் சிராஜா, அவங்களுக்கு விளக்கு கூட கொளுத்தி கொடுக்கல. இருட்டு, அந்த காலத்துல இருட்டு, ஒரு விளக்காலும் கொடுக்கல. வலம் யுஅதுஹும் இல்லா மா நுஜாஜா, அவங்க உப்பு தண்ணியை தான் கொடுத்தார்கள்.